இரவு நான் வந்து தோசைக்கு குழைச்சி வச்சேன். எப்படி புளிச்சிருக்கன்னு பார்ப்போமோ. ஒரு ஈஸ்டோ எதுவும் புளிக்கிறதுக்கு போடையில, பேக்கிங் பவுடர் ஒன்றுமே போடையில. தனியாக உளுந்தும் அரிசிகளாக எப்படி புளிச்சிருக்கண்டு. வா சூப்பரா. இங்கே பாருங்க மாவு எப்படி புளிச்சிருக்கண்டு. இதில் நான் அரைவாசி மாவுக்கு என்ன செய்வேன் என்றால், கற்பூரவள்ளி இலையை அரைச்சி ஊற்றி கற்பூரவள்ளி இலை தோசை சுட்டுப்பா. அதை செய்து உங்களுக்கு சுடும் பொழுது நான் காட்டுகிறேன். பாருங்கோ, நான் கற்பூரவள்ளி தோசைக்கு கற்பூரவள்ளி வெட்டி கொண்டு வந்திருக்கிறேன். எங்கட மரத்தில் வீட்டுக்குள்ளான் நிற்கிறது. அப்புறம் இதை எப்படி இலையை எடுத்து போட்டு வேறு ஊண்டி விட்டால் திருப்பி முளைப்பேன். எடுத்துட்டு குருத்த விட்டுட்டு நட்டமண்டா முளைப்பேன் திருப்பி. கற்பூரவள்ளி வந்து சளிக்கு மிகவும் சிறந்தது. இப்போ வந்து பிள்ளைகளுக்கு இலையை சாப்பிடுங்கோன்னு சொன்னால் அவ வந்துட்டு போயிடும். அவை இல்லாத சாப்பிடணும் இல்லை. இப்போ அவைக்கு இப்படி தோசைக்கு விட்டு சுட்டு குட்டு பார்ப்போம். தோசைக்குள்ளே ரெண்டு ட்ரை பண்ண போகிறேன் இன்றைக்கு முதல் முறையாக. நல்லா வந்தால் இனிமேல் எல்லாருக்கும் சுட்டு கொடுப்போம். இப்படி கழுவி போட்டு கிரைண்டருக்கு போட்டு அடிப்போம். இப்போ மற்ற இலையெல்லாம் போட்டு போட்டு செய்கிற மாதிரி நாங்கள் கற்பூரவள்ளியை போட்டு செய்து பார்ப்போம். இங்கே தோசைமா ஏற்கனவே நான் கரைச்சி வச்சிருக்கிறேன். அந்த தோசை மாவுக்குள்ளே முதல் நாளே ஊற்றக்கூடாது கற்பூரவள்ளி, உடனே ஊற்றினா தான் அது நல்லா நல்லா இருக்கும். இப்போ நான் கற்பூரவள்ளி தண்ணி விட்டு அரைக்க தேவையில்லை, தானே அதில் உள்ள தண்ணியிலே அரைஞ்சிட்டு பாருங்க. இப்போ இதை இதுக்கு ஊற்றுவோம். இப்படி குலுக்கி அந்த தண்ணியை விடுவோம். இதையும் கழுவி ஊற்றிட்டு அப்படி கிளந்து போட்டு நாங்கள் தோசையை சுட்டு பார்ப்போம். வெங்காயம் தாளித்து போட்டுட்டு அப்புறம் தோசை சுடுறான்னு வேலை. வெங்காயம் தாளித்து போட்டுட்டு சுடுவோம். இதுக்கு இப்போ தாளித்து போடுவோம். தாளித்து போட்டுட்டு கற்பூரவள்ளி தோசை ஒருக்கா சுட்டு பார்ப்போம் எப்படி வெவ்வேறு. கணக்கு நான் செய்யலை, சாம்பிளுக்குண்டே தான் நான் சுட்டு பார்க்குறேன். திடீரென்று ஒரு யோசனை வந்துட்டு, எல்லாரும் முடக்கத்தான் இலை போடினோம், தூதுவளையில் போடினோம். இப்போ நானும் ஒருக்கா கற்பூரவள்ளியிலேயே போட்டு தோசையை சுட்டு பார்ப்போம். வாங்கோ தோசை சுட்டு பார்ப்போம். சட்டியை நான் போட்டு பேப்பரால் சட்டியை துடைக்கிறது தெரியும் தானே எல்லாருக்கும்.
கற்பூரவள்ளி தோசை உடம்புக்கு நல்லது. தோசையை ஊற்றிட்டு நெய் மேலே விடுவோம். தோசை கொஞ்சம் வேகட்டும், பிறகு மற்றவெல்லாம் பிரட்டும். இப்போ கற்பூரவள்ளி தோசையை பிரட்டுவோம். பாருங்கோ எவ்வளோ அழகாக வருதுன்னு. கற்பூரவள்ளியில் தோசை பாருங்கோ ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தியா, இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்கு. விட்டமின் கே நிறைஞ்சிருக்கு. இதில் நீங்கள் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். சளி இருமல் கட்டுப்படும், எல்லாத்துக்கும் நல்லது. இன்னும் ஒன்று ஊற்றி காட்டு. நெய்யை போடுங்கோ, வேகட்டும் பார்ப்போம். நீங்கள் கற்பூரவள்ளியை தினமும் சேர்த்து கொண்டு வந்தால் என்றும் இளமையாக இருப்பீர்களாம். இப்படி தோசையாகவோ இல்லை காலமேல ஒரு இலையை பிடிங்கி சாப்பிட்டு பாருங்க. இதயத்தையும் பாதுகாக்கலாம், இளமையாகவும் இருக்கலாம், ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். சளி இருமலுக்கு மிகவும் சிறந்தது. இப்போ இந்த குளிர் குளிர் நேரங்களில் நாங்கள் அடிக்கடி தோசை, கற்பூரவள்ளி தோசை சுட்டு சாப்பிட்டோம்னா சளி இருமல் வராது, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். கற்பூரவள்ளி ரெண்டாவது தோசையும் எடுத்தாச்சு. எவ்வளோ அழகாக இருக்கான்ட்டு. இப்போ நாங்கள் கற்பூரவள்ளியில் தோசையை சாப்பிட்டு பார்ப்போம். மணி ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். கற்பூரவள்ளி போட்டதண்டே தெரியல. சாதமான ஒரு கசப்பு இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த கற்பூரவள்ளி வாசனையே இல்லை. போட்டது பிள்ளைகளுக்கு தெரியாது. அதே சம்பளோட சாப்பிட்டுடுங்க. இப்போ சாப்பிட்டு பாப்போம். சம்பளோட சாப்பிட்டா கற்பூரவள்ளி போட்டிருக்கண்டே தெரியாது. சாம்பாரோட பார்ப்போம். நிஜமாவே உண்மையாவே கற்பூரவள்ளி போட்டே தெரியல பாருங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நார்மல் தோசைக்கு இதுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை. நீங்களும் இதே போல் கற்பூரவள்ளி தோசை சுட்டு சாப்பிடுங்க. சூப்பர். கற்பூரவள்ளி போட்டதுண்டே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அப்போ இனிமேல் எல்லாரும் கற்பூரவள்ளி தோசை சுட்டு சாப்பிடுங்கோ.